Palayamkottai மூணானான அப்துல் ரஹ்மான் மேல்நிலைப் பள்ளியினுடைய விடுதி மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். மேலப்பாளையம் முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த மாணவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அதை சார்ந்த அனைத்து பள்ளியினுடைய மாணவர்களும் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அனைவரையும் இந்த நேரத்திலே வருக வருக என்று வரவேற்கின்றோம். சரி, இப்போ நம்ம அப்படியே கோஷங்களை போட்டுட்டு அப்புறம் மற்ற மாணவர்களோடு நம்ம இணைந்து செல்வோம், சரிங்களா? மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம். மதுவின் கேடு, மதுவின் கேடு, மக்கள் படுபாடு, மதியை கெடுக்கும் மதுவே போ, மதியை கெடுக்கும் மதுவே போ. ஒழிப்போம், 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 போதையை ஒழிப்போம், இன்னும் அரக்கனை ஒழிப்போம். மாவட்டத்தினுடைய ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் ஹஸ்ரத் ஷேக் மீரான் ஹஸ்ரத் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
பேரணி நடைபெறவிருக்கிறது. இது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மாத்திரம் உள்ளதல்ல, ஏறத்தாழ தமிழகம் முழு இந்தியாவிற்குமான பேரணியாக நாம் இதை பார்க்கிறோம். மதுவினால் ஏற்படும் தீமைகளை இந்த சமூகம் எவ்வளவு தூரம் எதிர்கொள்கிறது, அதனால் பொதுமக்களுக்கு எவ்வளவு சிரமங்கள் ஏற்படுகிறது என்ற மிக உயர்ந்த ஒரு நோக்கத்தை உள்ளடக்கி இந்த பேரணி இப்பொழுது ஆரம்பமாகவிருக்கிறது. இது பொதுமக்களுக்குள்ள பாதுகாப்பான ஒரு பேரணி. இன்றைய வாலிப சமுதாயம் இதில் பிடிபட்டு கிடக்கிறது, போதைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறது. இதை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு நம் போன்ற இளைஞர்களுடைய கையிலே இருக்கிறது. நாம் எந்த அளவிற்கு இந்த போதை எதிர்ப்பிலே கலந்து கொள்கிறோமோ, இந்த மாவட்டத்தை மாத்திரமல்ல தமிழகத்தையே போதையில்லா தமிழகமாக, போதையில்லா திருநெல்வேலி மாவட்டமாக, போதையில்லா இந்தியாவாக நாம் மாற்றுவதற்கு முற்படுகிறோம். அதற்குத்தான் இந்த பேரணி. இதிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாசகங்களை தவிர வேறு எந்த வாசகங்களையும் பேரணியிலே கலந்து கொள்ளக்கூடிய உறுப்பினர்கள் யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்பதையும் இந்த நேரத்திலே நாம் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த பேரணி துவங்கவிருக்கிறது. இதை நம்மளுடைய மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை முன்னின்று நடத்துகிறது. இதற்கு பொதுமக்களும் வாலிபர்களும் பெரும் திரளாக வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு வெற்றி என்று மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை கருதுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ்.
அல்லாஹுவின் பேரருளால் திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை இந்த போதை விழிப்புணர்வு பேரணி நடத்துகிறது. 2 நாட்களாக மீலாதுன் நபி சமய நல்லிணக்க மாநாடு மிக சிறப்பாக நேற்றைய தினம் மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா கல்லூரியில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய ஊரக வளர்ச்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு கே.என். நேரு ஐயா அவர்கள் தொடங்கி வைத்த இந்த மீலாதுன் நபி சமய நல்லிணக்க மாநாட்டு நிகழ்ச்சி இன்று இரண்டாவது நாளாக இங்கே காலையில் இருந்து palayamkottai நூற்றாண்டு மண்டபத்தில் நடந்து மார்க்க அறிஞர்களுக்கான ஒரு அமர்வு, அதே போல வணிகர் வியாபாரிகளுக்கான அமர்வு, அதே போல அதை ஆசிரிய பெருமக்களுக்கான அமர்வு என்றெல்லாம் அமர்வுகள் முடிந்து இப்பொழுது மாலை நேரத்திலே இந்த பள்ளிவாசலின் வளாகத்தில் இருந்து ரோஸ்மேரி பள்ளிக்கூடம் LIC building வழியாக BPL மண்டபம் அந்த வீதி வழியாக லூர்துநாதர் சிலையை சுற்றி நூற்றாண்டு மண்டபம் வரையிலும் இந்த போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி இங்கே நடைபெறவிருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக இருந்தது. திருமிகு காவல்துறை பாளை சரகத்தினுடைய காவல் உதவி ஆணையாளர் திருமிகு ந. சுரேஷ் ஐயா அவர்கள், நாங்கள் அவர்களை நேரில் சென்று அழைத்திருந்தோம். அவர்கள் கூப்பிடுங்க ஐயா, எம்பி கூப்பிடுங்க, எம்பி ஐயா கூப்பிடுங்க. இந்த ந. சுரேஷ் ஐயா அவர்கள் வர இயலாத சூழ்நிலையில் palayamkottai காவல் ஆய்வாளர் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக இருந்தது. கால சூழ்நிலை காரணத்தினால் அவர்கள் வராத காரணத்தினால் இந்த நிகழ்ச்சி பெருமக்களால் தொடங்கி வைக்கப்பட்டு நடைபெறவிருக்கிறார். போதை என்பது மனித குலத்திற்கு எதிரானது, மனித குலத்திற்கு எதிரான ஒரு தீமை. எல்லாரும் அந்த தீமையை ஒழிக்க வேண்டும். இந்த நாடு போதை இல்லாத நாடாக, இந்த தமிழ் நாடு போதை இல்லாத தமிழ்நாடாக, இந்த திருநெல்வேலி மாவட்டம் போதை இல்லாத திருநெல்வேலி மாவட்டம் என்கிற உயர்ந்த லட்சியத்தோடு இந்த பேரணி இங்கே நடைபெறுகிறது. வெறும் சடங்கு சம்பிரதாயத்துக்காக இது நடத்தப்படவில்லை. உண்மையில் இளைய சமுதாயம் என்பது எதிர்கால இந்தியாவினுடைய முதுகெலும்புகள். அவர்கள் கல்வி கற்று உயர்ந்த பதவிகள் பெற்று தன் குடும்பத்தையும் இந்த நாட்டையும் பாதுகாக்க வேண்டிய இளைய சமுதாயம் போதைக்கு அடிமையாகி தன் உடல் ஆரோக்கியம் இழந்து, மன வலிமை இழந்து, சிந்தனை இழந்து அவர்கள் நடை பிணமாக மாறி வருகிற ஒரு கால சூழ்நிலையில் அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் எல்லாம் வேதனைப்பட்டு பெற்றோர்களுக்கும் பயன்படாமல், சமுதாயத்திற்கும் பயன்படாமல், நாட்டிற்கும் பயன்படாமல் அவர்கள் உதவாக்கரைகளாக மாறி போகிற ஒரு சூழ்நிலையில்தான் இந்த அரசாங்கம் இந்த ஏழை இந்த போதைக்கு அடிமையானவர்களை பற்றி கவலைப்படுகிறது. இந்த சமுதாயத்தினுடைய பெருமக்கள் எல்லாம் கவலைப்படுகிறார்கள். முஸ்லிம் மார்க்க அறிஞர்கள் எல்லாம் கவலைப்பட்டுத்தான் இந்த சமய நல்லிணக்க மாநாட்டை ஒட்டி இந்த பேரணி நடத்தப்படுகிறது. புள்ளி விவரம் யுனெஸ்கோ ஐநா சபையுடைய புள்ளி விவரம் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் 40-30 கோடி மக்கள் பல்வேறு விதமான போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். போதைப் பொருட்கள் என்பது உடலில் இருக்கிற இரத்த அணுக்களை, உயிர் அணுக்களை அதை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். குழந்தை பெற்றிருக்கிற பேரை கூட தடுக்கிற ஒரு பெரிய தீமை அது. எனவே இந்த மனித வளத்தை, அறிவு பலத்தை சிதைக்கிற, சின்னாப்படுத்துகிற இந்த போதையை ஒழிப்பதை இந்த பேரணியின் நோக்கம். இந்த பேரணிக்காக வருகை தந்திருக்கிற palayamkottai முஸ்லிம் அநாத நிலைய வளாகத்தில் அமைந்திருக்கிற மூணா நானா அப்துல் ரஹ்மான் மேல்நிலைப்பள்ளி, மேலப்பாளையம் முஸ்லிம் மேல்நிலைப்பள்ளி, கோல்டன் ஜூபிலி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, மேலப்பாளையம் உஸ்மானிய அரபிக் கல்லூரி உள்ளிட்ட மேலப்பாளையத்தினுடைய பல்வேறு அரபி மதரசா மாணவர்கள், அரபி கல்லூரி மாணவர்கள், பள்ளி சிறுவர்கள், இப்படி எல்லோரும் அதை அவர்களை அழைத்து வந்திருக்கிற ஆசிரியர் பெருமக்கள், இவர்களுக்கு பக்கபலமாக தக்க துணையாக நின்று பாதுகாப்பு தர வந்து தந்திருக்கிற காவல்துறை அன்பர்கள் அத்தனை பேர்களையும் திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக மனம் உவந்து வருகை வருக வருகை என வரவேற்று இந்த தீமையை ஒழிப்பதற்கு நாம் எல்லோரும் கைகோர்த்து நின்றால் மிக குறுகிய காலத்தில் இந்த தீமையை இந்த நாட்டை விட்டு ஒழிக்க முடியும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு கிருபை செய்ய வேண்டும் என்று நல்ல பிரார்த்தனை செய்து இப்பொழுது சில முழக்கங்களை, கோஷங்களை முழங்கி இந்த பேரணி இப்பொழுது தொடங்குகிறது. இந்த பேரணியை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் கண்ணியமிகு மௌலானா எஸ்.ஏ. ஷேக் மீரான் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்கள் தொடங்கி வைக்க, மாவட்டத்தினுடைய பொருளாளர் கண்ணியமிகு முஃப்தி கசாலி ஹஜரத் அவர்கள் முன்னிலை வகிக்க, காவல்துறை அதிகாரிகளுடைய முன்னிலையில் இந்த பேரணி இப்பொழுது தொடங்குகிறது. சிந்தாமதான் தைக்காவினுடைய பொறுப்புதாரிகள் கண்ணியத்திற்குரிய இந்த தைக்காவுடைய முத்தவல்லி டாக்டர் MK Shafin உள்ளிட்ட MKM Syed Ahmed Kabir அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட பெருமக்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நடைபெறும் நிகழ்ச்சி கலந்து கொள்ள வர இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருடைய ஆதரவோடு, எல்லோருடைய ஒத்துழைப்போடு நடைபெறுகிற இந்த பேரணி வெற்றி பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள்பாலிப்பானாக என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் இருகரம் ஏந்தி பிரார்த்தித்து இந்த பேரணி தொடங்குகிறது. உயர் அதிகாரிகளின் சார்பாக பாலை சரகத்தினுடைய காவல்துறை உதவி ஆய்வாளர் ஆ முத்துப்பாண்டி ஐயா அவர்கள் இங்கே நம் எல்லோரினுடைய வாழ்த்துக்களோடு அவர்கள் கொடி அசைத்து தொடங்கி வைக்கிறார்கள். மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொறுப்பாளர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள்.
இந்த மாவட்டம் போதை இல்லாத மாவட்டமாக இறைவன் அருளால் ஆகுவதற்கு இந்த பேரணி ஒரு காரணமாக ஆகட்டும். முழு தக்பீர், முழு தக்பீர். ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம். வேண்டாம், இளைஞர்களை காப்போம். மதிப்போம், மதிப்போம், மனித மாண்பை மதிப்போம். காப்போம், காப்போம், மனித நேயம் காப்போம். வளர்ப்போம், வளர்ப்போம், சகோதரத்துவத்தை வளர்ப்போம். பேணுவோம், பேணுவோம், தேச ஒற்றுமையை பேணுவோம். காப்போம், காப்போம், தேச ஒற்றுமை காப்போம். வேண்டாம், வேண்டாம், மது வேண்டாம், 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 போதை வேண்டாம். பள்ளிக்கூட மாணவர்களை இந்த போதையில் இருந்து பாதுகாப்போம். கல்லூரி மாணவர்களை போதையில் இருந்து பாதுகாப்போம். காப்போம், காப்போம், போதையை விட்டும் காப்போம். இளைஞர்களை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம். வளர்ப்போம், வளர்ப்போம், கல்வியை வளர்ப்போம், அறிவை வளர்ப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம்.
தீமை தீமை
தீமை தீமை,
வேண்டாம் வேண்டாம், போதை வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், போதை வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம், போதை வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், போதை வேண்டாம்,
வேண்டும் வேண்டும், கல்வி வேண்டும், வேண்டும் வேண்டும், மக்கள் ஒற்றுமை வேண்டும், வேண்டும் வேண்டும், சமத்துவம் வேண்டும், வேண்டும் வேண்டும், சகோதரத்துவம் வேண்டும்,
வேண்டும் வேண்டும், கல்வி வேண்டும், வேண்டும் வேண்டும், ஒற்றுமை வேண்டும், வேண்டும் வேண்டும், சமத்துவம் வேண்டும், வேண்டும் வேண்டும், சகோதரத்துவம் வேண்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் ஜமாஅத்துல் உலமா மாநாடு வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும், ஜமாஅத்துல் உலமா மாநாடு வெல்லட்டும்,
சமய நல்லிணக்க மாநாடு வெல்லட்டும்,
சமய நல்லிணக்க மாநாடு வெல்லட்டும்.
காப்போம் காப்போம், இளைஞர்களை காப்போம்,
காப்போம் காப்போம், இளைஞர்களை காப்போம்,
சிறுவர்களை காப்போம்,
சிறுவர்களை காப்போம். மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம். மதுவை ஒழிப்போம்,
மதுவை ஒழிப்போம்,
மண்ணை காப்போம்.
மண்ணை காப்போம்.
மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.
மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.
மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம்.
மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம்.
மதுவின் கேடு மக்கள் படும் பாடு.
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 மதுவின் விளைவு ஏற்படுத்தும் அழிவு.
மதுவின் விளைவு ஏற்படுத்தும் அழிவு.
மதுவின் விளைவு ஏற்படுத்தும் அழிவு.
மதுவின் விளைவு ஏற்படுத்தும் அழிவு.
மதியை கெடுக்கும் மதுவே போ போ.
மதுவை கெடுக்கும், மதுவை போப்போம்.
மதியை கெடுக்கும் மதுவே போ போ.
மதியை கெடுக்கும், மதுவே போப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம், போதை எனும் அரக்கனை ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம், போதை என்னும் அரக்கனை ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம், போதையினை அரக்கனை ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம், போதை என்னும் அரக்கனை ஒழிப்போம்.
மக்கள் படும் பாடு வெல்லட்டும் வெல்லட்டும், ஜமாஅத்துல் உலமாவின் நல்லிணக்க மாநாடு வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும், ஜமாஅத்துல் உலமாவின் நல்லிணக்க மாநாடு வெல்லட்டும்.
மாநாடு வெல்லட்டும்.
மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம்.
மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம்.
மதுவின் விளைவு ஏற்படுத்தும் அழிவு, மதியை கெடுக்கும் மதுவே போ போ.
மதுவின் விளைவு ஏற்படுத்தும் அழிவு, மதியை கெடுக்கும். மதுவே போ போ.
மதுவின் கேடு மக்கள் படும் பாடு.
மதுவின் கேடு மக்கள் படும் பாடு.
மதுவை காப்போம், மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம்.
மதுவை காப்போம், மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம்.
மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம்.
மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம்.
மதுபானத்தை குடித்தால் தன்மானத்தை இழப்பாய்.
மதுபானத்தை குடித்தால் தன்மானத்தை இழப்பாய்.
மதுபானத்தை குடித்தால் தன்மானத்தை இழப்பாய்.
மதுபானத்தை குடித்தால் தன்மானத்தை இழப்பாய்.
மது குடித்தவன் நோயுற்றால்
மது குடித்தவன் நோயுற்றால்
நோய் நலம் விசாரிக்காது.
நோயை நலம் விசாரிக்காது.
மது குடிப்பது பாவத்தின் தாயாக இருக்கிறது.
மது குடிப்பது பாவத்தின் தாயாக இருக்கிறது.
மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம்.
மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம்.
மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.
மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.
மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.
மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.
காப்போம், காப்போம், தேச ஒற்றுமையை காப்போம்.
காப்போம், காப்போம், தேச ஒற்றுமையை காப்போம்.
காப்போம், காப்போம், மனிதநேயம் காப்போம்.
காப்போம், காப்போம், மனித நேயம் காப்போம்.
காப்போம், காப்போம், இளைஞர்களை காப்போம்.
காப்போம், காப்போம், இளைஞர்களை காப்போம்.
மதுவின் தீமையிலிருந்து காப்போம்.
மதுவின் தீமையிலிருந்து காப்போம்.
மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.
மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.
மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.
மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.
வெல்லட்டும், வெல்லட்டும், ஜமாஅத்துல் உலமாவின் நல்லிணக்க மாநாடு வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், ஜமாஅத்துல் உலமாவின் நல்லிணக்க மாநாடு வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், தேச ஒற்றுமை வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், தேச ஒற்றுமை வெல்லட்டும்.
மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம்.
மதுவை ஒழிப்போம்.
மண்ணை காப்போம். மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம். மதுவை ஒழிப்போம், மண்ணை காப்போம். மதுவின் தீமை மக்கள் மனிதனுக்கு சிறுமை. மதுவின் தீமை மனிதனுக்கு சிறுமை.